வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட். இதில் இப்போ இந்த போர்டில் பார்த்தாலே தெரியும் உங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறதே காரணம் என்ன அப்படின்னா, 2025 நமக்கு தீபாவளி போனஸ்னு ஆகஸ்ட் 15 மோடி அவர்கள் ஒன்று சொன்னாங்க. அது என்னன்னா இதுதான். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே வரியை நமக்கு இது வரைக்கும் 4 ஸ்லாபாக வந்துச்சு. என்ன அப்படின்னா 5%, 12%, 18%, 28% இருந்துச்சு. இப்போ 56வது GST council அந்த கூட்டம். இதில் யார் வந்து தலைமை தாங்குவாங்க அப்படின்னா, இந்தியாவோட நிதி அமைச்சரான இருந்த யார் அப்படின்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஒவ்வொரு மாநிலத்திலையுமே அதோட மாநிலத்தில் இருக்கிற ஃபினான்ஸ் மினிஸ்டர் இந்த கூட்டத்தில் கலந்துப்பாங்க. இது 56வது நடக்குது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து யார் இதில் அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தங்கம் தென்னரசு அவர்கள் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும். இந்த 5 என்ன இப்போதைக்கு 2 ஸ்லாபாக மாத்திட்டாங்க. ஓகேவா? என்னன்னா 5%, 18% இவ்வளவுதான். சில இதுக்கு அத்தியாவசிய பொருளுக்கு வரியே கிடையாது. பால் இருக்கட்டும், டீயா இருக்கட்டும், முக்கியமான மெடிசின்ஸா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் கிடையாது. விவசாயம் சார்ந்த எந்த பொருளா இருந்தாலும் 5%க்கு மேல வரியே கிடையாது. இப்போ டிராக்டர் இருக்கட்டும், கலப்பை இருக்கு, ஏதாவது உபகரணங்கள் இருக்கு, மருந்தடிக்கிற ஸ்ப்ரே இருக்கு. ஸோ இதை மாதிரி உள்ளதுக்கெல்லாம் 5%க்கு மேல வரியே கிடையாது. அதுக்கப்புறம் மெடிசின்ல சம்மந்தப்பட்ட அந்த பேண்டேஜ், ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ், சிரஞ்சு, இதுக்கெல்லாம் 5%க்கு மேல வரி கிடையாது. சில இதுக்கு வரியே கிடையாது, 0%. ஸோ அப்படிங்கிறப்போ இது இந்த வாட்டி ஒரு லிஸ்டே கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த GST எப்போ 1956 பிரான்ஸ்ல தான் ஆரம்பிக்கப்பட்டது. நமக்கு எப்போ வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் இருக்கா? 2017 ஜூலை 1. ஓகே, இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, இன்னைக்கு GST 2.0 reform. ஓகேவா? மிகப்பெரிய ஒரு மாபெரும் ஒரு சேஞ்சஸே, ட்ரமண்டஸ் சேஞ்சஸே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வாங்க பார்ப்போம் என்னென்னு. GST சீர்திருத்தம், GST reforms 2.0 56வது GST கவுன்சில்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க. 4 ஸ்லாபா இருந்தது, 5, 12, 18, 28% இருந்த வரிகளை 5% 18% சொல்லிட்டு 2 ஸ்லாபா மாத்திருக்காங்க. அதுதான் இதோட ரிஃபார்மே. ஓகேவா? GST முழு வரி விலக்கு இதுல இருக்கு. தினசரி பயன்பாட்டு உணவுப் பொருட்கள் இருக்கு இல்லையா, அனைத்து வடிவிலான சப்பாத்தி, பரோட்டா, உணவுப் பொருட்கள், தனிநபர் மருத்துவம், ஆயுள் காப்பீடு, உயிர்காக்கும் மருந்து, இது அனைத்துக்கும் என்னது வரி விலக்கு. ஓகேவா? எது எதுக்கெல்லாம் வரி விலக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். GST முழு வரி விலக்கு, GST free 12% இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு, அதுல இருந்து 0. வரைபடங்கள், விளக்கப்படங்கள், புவி கோலம். ஓகேவா? பென்சிலு, படிப்பு சம்பந்தமான பென்சிலு, ஷார்ப்னரு, கிரையான்ஸு, சுவரொட்டிகள், இது எல்லாத்துக்குமே பயிற்சி புத்தகங்கள், குறிப்பேடுகள், அப்புறம் வந்து ரப்பரு 5% இருந்து 0% வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட அனைத்துக்குமே. ஸோ இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்புறம் வரி குறையும் பொருட்கள் 5% GST எதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா 18%ல இருந்து 5%ஆ hair oil, shampoo, paste, shaving cream, கழிப்பறை சோப்பு, பல் துலக்கும் பிரஷ்ஷு, வெப்பமானி, அப்புறம் டிராக்டர் டயர்கள் மற்றும் பாகங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட எல்லாமே 5% சொன்னா, அதாவது காருக்கெல்லாம் இப்ப 18%, ஏசிக்கெல்லாம் 18%, 350 சிசிக்கு மேல இருக்கிற பைக்குக்கு 40% அத்தியாவசியத்துக்கு. ஸோ இதெல்லாம் வந்து மினரல் வாட்டரு, ஜிம்முக்கு, சலூன்கள், யோகா மையங்களுக்கெல்லாம் 5% GSTயா குறைச்சிருக்காங்க. அப்புறம் வரி குறையும் பொருட்கள் 5% எதெல்லாம் அப்படின்னா பால், ரொட்டி, பன்னீர், நெய், பிஸ்கட்டு, சாக்லேட்டுக்கு, அப்புறம் பாஸ்தா, பீட்சாக்கு, உலர்ந்த பழங்கள், தோல், மரம், அப்புறம் கைவினை பொருட்கள், விளையாட்டு பொருட்களுக்கு, மெழுகுவர்த்தி, பேண்டேஜு, இந்த நாற்காலி, சூரிய மின் சாதனங்கள், காற்றாலைகள், இதுக்கு எல்லாமே வந்து 5% தான் GST வரி போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதெல்லாம் கொஷின்ஸ் கேட்பாங்க. வரி குறையும் பொருட்கள் 12% இருந்து 5% எது வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய், நெய், சீஸு, பால் பொருட்கள், சாப்பாடு பொருட்கள், அப்புறம் பேக்கேஜ் செய்யப்பட்ட நாப்கின்ஸு, பூ, அப்புறம் கலவைகள், பாத்திரங்கள், குழந்தைகளுக்கான பால் பாட்டில், நாப்கின்கள், மருத்துவ டயப்பர்ஸு, அப்புறம் தையல் இயந்திரங்களுக்கெல்லாம் 5% குறைச்சிருக்காங்க. எத்தனைலேருந்து 12% 5% குறைச்சிருக்காங்க. வரி குறையும் பொருட்கள்னா 12% 5%க்கு எதெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிராக்டர்கள், உயிரி பூச்சிக்கொல்லி மருந்து, அப்புறம் நுண்ணிய நுண்ணூட்ட சத்து, சொட்டு நீர் பாசன அமைப்பு, அந்த எக்யூப்மெண்ட்ஸு, மண் வள பராமரிப்பு, சாகுபடிக்கு அறுவடை மற்றும் கதிரடி விற்பதற்கான வேளாண்மை தோட்டக்கலை இயந்திரங்கள், மிஷின்ஸ்க்கு, அக்ரி மிஷின்ஸ் அனைத்துக்குமே டிராக்டர்ல ஆரம்பிச்சு எதா இருந்தாலும் 5% தான் வரி. ஸோ அதுக்கப்புறம் மருத்துவ தர ஆக்சிஜனு, அனைத்து நோயுறு கருவிகள், அப்புறம் குளுக்கோஸ் மீட்டர், சோதனை பட்டைகள், அப்புறம் மூக்கு கண்ணாடி, நொறுக்கு தீனி, அப்புறம் வந்து காலணி, செருப்பு, ஷூ, இது எல்லாத்துக்குமே வந்து 5% குறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 18%, 28% 18%, இதுக்கு முன்னாடி வரைக்கும் 12% 5% குறைஞ்சிருக்கு. இப்ப 28ல இருந்து எதுக்கு வந்திருக்கு, 18% எது எதுக்கெல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெட்ரோல், அப்புறம் ஹைபிரிட் LPG CNG கார்களுக்கு 1200 சிசில இருந்து இருந்ததுன்னா 4000 மில்லிமீட்டருக்கு மிகாமல் இருந்ததுன்னா, அதாவது 4 metre sub 4 metre எஸ்யூவின்னு சொல்லுவாங்களே, அந்த 4 மீட்டருக்குள்ள கார்களுக்கெல்லாம் என்னன்னா 18%. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மாருதி சுசுகி கார் வரும், அந்த இதில் எல்லாமே குவிட் வரும். அதுக்கப்புறம் ஹூண்டாய் i10 இந்த மாதிரி கார்களுக்கெல்லாம் அதெல்லாம் தான். அப்புறம் டீசல் ஹைபிரிட் கார்களுக்கு 1500 சிசிலேருந்து 400 கிலோ மிகாமல் இருந்தால் அந்த வண்டிக்குமே 18% தான். 3 சக்கர வாகனங்களுக்கு ஆட்டோக்கு, அப்புறம் மோட்டார் சைக்கிள் 350 சிசி மற்றும் அதற்கு கீழே உள்ளவங்களுக்கு 18% வரி. சரக்கு போக்குவரத்துக்கான மோட்டார் வாகனங்கள் இந்த டாடா ஏஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரிக்கு 18% குறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏர் கண்டிஷனர் ஏசிக்கு, 32 இன்ச்சு எல்இடி அண்ட் எல்சிடி டிவிக்கு, அப்புறம் மானிட்டர்கள் மற்றும் ப்ரொஜெக்டர்களுக்கு, பாத்திரம் கழுவும் இயந்திரங்கள், சிமெண்ட்டுக்கு, இது எல்லாத்துக்குமே 18% குறைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் விலை உயரும் பொருட்கள் இதெல்லாம் 40%ல வரும். ஓகேவா? 40% பாதிக்கு மேல. பான் மசாலா, குட்கா, சிகரெட்டு, புகையிலை, சர்தா பீடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, சர்தா பீடி, இது எல்லாத்துக்குமே 40% ஆல்கஹால் இதுக்கு எல்லாமே. கார்பனேட் குளிர்பானம், அதாவது கொக்கோ கோலா இதுக்கெல்லாம் இருக்கு இல்லையா, சோடா, இனிப்பு சேர்க்கப்பட்ட பானம் உள்ளிட்ட பொருட்களுக்கெல்லாம் 40%. ஓகேவா? ஸோ ஆடம்பர பொருட்கள், சொகுசு கார்கள் மீதான வரி 40%. BMW car, அதுக்கப்புறம் வந்து இந்த இன்னோவா காரு, இதெல்லாம் வந்து 4 மீட்டருக்கு மேலே போயிடும். அப்புறம் ஸ்கார்பியோ இதெல்லாம் 4 மீட்டருக்கு மேலே போயிடுச்சுனாலே அதெல்லாம் ஆடம்பர பொருளை வந்துடும். அதுங்க எல்லாத்துக்குமே 40% வரி விதிப்பு. ஓகேவா? அதுக்கப்புறம் விளையாட்டு டிக்கெட்டுகள், அப்புறம் பிரீமியம் மதுபான வகைகள் மீதான 40%, ஆல்கஹால் எல்லாத்துக்குமே 40% வரி போட்டிருக்காங்க. நிலக்கரி மீதான GST வரி 5% இருந்து 15% கூடியிருக்கு. ஓகேவா? நிலக்கரிக்கு மட்டும். ஸோ இது மட்டும் தனியாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நிலக்கரிக்கு 5% இருந்து 18% கூடியிருக்கு, மற்றதெல்லாம் 12லேருந்து கீழே குறைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் இந்த வாட்டி GST reforms 2.0ல எந்தெந்த பொருளுக்கு 5% 12லேருந்து 5% வந்திருக்கு, 28%லேருந்து 18% வந்திருக்கு. எந்தெந்த ஒரே ஒரு பொருள் மட்டும்தான், அதாவது நிலக்கரி மட்டும்தான் 5% 18%க்கு மூவ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் சொகுசா உள்ள எல்லாத்துக்குமே ஆல்கஹாலு, அதுக்கப்புறம் போதைப் பொருள், புகையிலை, இது எல்லாத்துக்குமே வந்து 40% வரி வச்சிருக்காங்க. ஸோ இந்த நியூ வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.